மரண தண்டனை விதிக்கப்பட்ட அப்பாவி நபருக்கு தண்டனை நிறைவேறும் சமயத்தில் உண்மையான குற்றவாளியை கொண்டு வந்து மன்னரின் முன்பு நிறுத்தி உயிரை காத்து நீதியை நிலைநாட்டி அதிசயம் நிகழ்த்திய சிறை காத்த ஐயனாரின் வரலாறு கேட்க கேட்க புருவங்களை உயர்த்தச் செய்கிறது. இன்னொரு அற்புதமாக நடுக்காட்டில் நள்ளிரவில் இளம் பெண்ணை விரட்டிச் சென்ற வழிபறி கொள்ளையர்களை கோவிலுக்குள் சிறைபிடித்து இளம் பெண்ணை காப்பாற்றிய இந்த சிறை காத்த ஐயனாரின் மற்றொரு வரலாற்று நிகழ்வும் பிரமிக்க வைக்கிறது. இவ்வுலகை படைத்து காத்து ரட்சிக்கும் சிவபெருமான் தன்னை வணங்கும் அடியார்களை காத்து அருள்பாலிப்பதற்காக அவ்வப்போது பல்வேறு அவதாரங்களாக உருவெடுத்து பல அற்புதங்களை நிகழ்த்துகிறார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடுக்காட்டிற்குள் சிவபெருமான் மற்றும் திருமாலின் அவதாரமாக சிறைக்காத்த ஐயனார் தோன்றிய நிகழ்வு அதனை கேட்கும் போது பிரமிக்க வைப்பது மட்டுமின்றி திகிலூட்டும் வரலாறாகவும் உள்ளது. தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் வயலூர் என்ற இடத்தில் இந்த அதிசய சிறைக்காத்த ஐயனார் கோவில் உள்ளது. சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் சிவனின் அவதாரங்களில் ஒன்றான ஐயனார் பூமியில் இருந்து தானாக சுயம்புவாக வெளிப்பட்டு இன்று வரை பல அற்புதங்களை நிகழ்த்தி வருவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். தஞ்சையை ஆண்ட கரிகால சோழன் தனது பகைவர்களை தோற்கடித்து எதிரி நாட்டு வீரர்களை இந்த இடத்தில் கைது செய்து சிறை வைத்ததால் இந்த ஊர் சிறையூர் என்று ஆனது. ஐயனார் சிறையூர் பூமியில் தோன்றி அருள்பாலித்ததால் அங்கு அமைந்துள்ள கோயிலின் பெயர் சிறைக்காத்த ஐயனார் கோவில் என பெயர் மருவியது. ஒரு காலத்தில் சிறையூருக்கு செல்லும் வழியில் நாலாபுறமும் மரங்கள், செடிகள், கொடிகள் அடர்ந்து வளர்ந்து நெடிய காடாக காட்சியளித்தது இந்த சிறையூர். இதனால் மக்கள் நடந்து செல்வதற்கு வசதியாக ஒற்றையடி பாதையாகவே இருந்தது. மாட்டு வண்டிகளிலும் நடைபயணத்திலும் இங்கு சென்று வந்தனர். அங்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்ததும் அங்குள்ள ஒரு வேப்ப மரத்தின் அருகில் சென்றதும் அங்கு ஒரு அமானுஷ சக்தி அவர்களை மேலும் நகர்ந்து செல்ல விடாமல் தடுத்தது. இதனை புரிந்து கொண்ட மக்கள் அங்கு ஏதோ ஒரு தெய்வ சக்தி இருப்பதை உணர்ந்து அங்கு கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டி அங்கிருந்து செல்வார்கள். மேலும் பாத்திரங்களில் பால், தயிர் கொண்டு செல்பவர்கள் வேப்ப மரம் அருகே சென்றவுடன் திடீரென அவர்கள் கையில் இருந்த பால், தயிர் பாத்திரங்கள் தவறி கீழே விழுந்து அபிஷேகம் செய்வதை போல கொட்டிவிடும்.
இந்த நிகழ்ச்சி இங்கு வாடிக்கையாக நடந்து வந்தது. இந்த நிகழ்வுகளால் ஊர் மக்கள் அனைவரும் வேப்ப மரம் இருக்கும் இடத்தில் தெய்வ சக்தி இருக்கிறது என்பதை உறுதி செய்து அங்கு கற்பூரம் ஏற்றி வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அப்போது ஊரில் இருந்த ஒரு வயதான சிவனடியாரின் கனவில் Ayyanar தோன்றியுள்ளார். அந்த வேப்ப மரத்தின் கீழ் நான் புதைந்து உள்ளேன், பூமியை தோண்டி என்னை வெளியே எடு என்று கூறியுள்ளார். உடனே அந்த வயதான சிவனடியார் கிராம மக்களுடன் அங்கு சென்று கனவில் வந்த அந்த குறிப்பிட்ட இடத்தில் மண்வெட்டியால் தோண்டினார். என்ன அதிசயம், 3 அடி ஆழம் தோண்டியதும் அங்கு மண்ணுக்குள் புதைந்து இருந்த Ayyanar வெளிப்பட்டார். மண்வெட்டியால் தோண்டியதால் Ayyanar சிலையின் முகத்தில் உதடு மற்றும் மூக்கில் வெட்டுப்பட்டு ரத்தம் வடிந்தது. இதனால் ஊர் மக்கள் பயந்து போய் ஐயனாரை பயபக்தியுடன் வணங்கி தெரியாமல் செய்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் என வேண்டிக் கொண்டு கற்பூர ஆராதனை காட்டினர். உடனே Ayyanar முகத்தில் ரத்தம் வடிவது நின்றது. Ayyanar அனைவருக்கும் அருளாசி புரிந்தார். மேலும் Ayyanar சிலை இருந்த இடத்திற்கு அருகில் சப்த கன்னியர்கள் சிலைகளும் கிடைத்தன. இந்த அதிசய நிகழ்வை அடுத்து ஊர் மக்கள் ஐயனாருக்கு அந்த இடத்தில் சிலையை நிறுவி கோவிலை எழுப்பி வழிபட்டு வந்தனர். இன்னொரு பிரமிக்க வைத்த சம்பவம் இந்த கோவிலில் நடந்துள்ளது.
தஞ்சாவூர் பள்ளியக்ரஹாரம் சிறைகாத்த Ayyanar கோயில். இந்த கோயில் பழங்காலத்து கோயில், 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பூமியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட சிலை. சிறைகாத்த ஐயனார்னு பேர். ஆதியில் வந்து வேறு பேர் அதற்கு. பிற்காலத்தில் சிறைகாத்த Ayyanar கோயில்னு பேர் அதுக்கு வளம் பெற்றது. இது வரைக்கும் சிறைகாத்த கோயில் பேர் தான் வாழ்ந்துகிட்ருக்கு. அந்த காலத்தில் பஸ்ஸு போக்குவரத்து இல்லாத காலத்தில் சில ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ஸு நடமாடு போக்குவரத்து நடந்து போய் நடந்து தான் மக்கள்லாம் வந்துக்கிட்டு இருப்பாங்க. வண்டி வாகனம் மாட்டு வண்டி, குதிரை வண்டி வாகனங்கள் தான் பொருளாதார தானியங்கள் கொண்டு போவாங்க, தானியங்கள் கொண்டு வருவாங்க. அப்படியோட காலத்தில் கிராமங்களில் பக்கத்தில் சாரப்பள்ளங்கள் கிராமத்தில் இருந்தால் நகரத்துக்கு நோக்கி பால் தயிர் அனைத்தும் தலையில் சுமந்து தான் கொண்டு போவாங்க. அப்போ குறிப்பிட்ட இடத்துக்கு வரும்போது அதெல்லாம் தடுமாறி கீழே விட்டுருவோம், சிம்டம்ஸ் ஏற்பட்டு கீழே போட்டுருவாங்க, எல்லாம் கொட்டிடும், தானியங்கள் இருந்தால் கீழே விழுந்துடும். அப்போ பிற்காலத்தில் என்ன பண்ணாங்க, அந்த இடத்துக்கு வந்தோன்னே நின்று ஒரு பொடி நெல்லையோ அரிசியோ போட்டுட்டு போயிடுவாங்க. பால் இருந்தால் பாலை வச்சுட்டு போயிடுவாங்க, தயிர்னால் தயிர் ஊற்றி போயிடுவாங்க. இப்படி போனால் வழிப்போக்குகளுக்கு துணையாக இருந்திருக்காரு. பிற்காலத்தில் ஒருத்தர் கனவுல தோண்டி நான் இடத்துல இருக்கேன்னு சொல்லும்போது அந்த இடத்த தோண்டி பார்த்தா உள்ளே சிலை இருந்து போச்சு. சிலையை எடுக்கும்போது லேசாக விண்ணப்பட்டு பூமியே செவந்து போச்சு. பூமியே செவந்து போனதில் பகவான் சிலையை பார்த்து மூக்குள்ள செய்த சின்ன இதில் மட்டும் வெண்ணமாயிடுச்சு. அப்போ சுவாமியை எடுத்து வச்சு அப்போ அந்த காலத்தில் உள்ள அந்த சுற்றி உள்ள மக்கள் எடுத்து வச்சு சின்ன கோயிலாக கட்டி இதை வழிபட்டு வந்திருக்காங்க. அப்போ தான்றோந்தி ஐயனார்னு பேர். பிற்காலத்தில் இதே பேரை வளம் மட்டும் வந்திருக்கு. கிராம மக்கள்லாம் வழிபட்டு வந்திருக்காங்க.
கோவில் இருந்த இடம் வழியாக இளம்பெண் ஒருவர் இரவு நேரத்தில் ஒற்றையடி பாதை வழியாக தனியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரில் வந்த வழிபறி கொள்ளை கும்பல் அந்த பெண்ணை சூழ்ந்து கொண்டனர். அவர்களை கண்டதும் செய்வதறியாது திகைத்த அந்த பெண் கொள்ளையர்களின் பிடியில் சிக்காமல் இருக்க அங்கிருந்து தப்பித்து ஓடினார். இருட்டாக இருந்த அந்த இடத்தில் தூரத்தில் தெரிந்த விளக்கொளி அந்த பெண்ணுக்கு அது வீடாக இருக்குமோ என்ற நம்பிக்கையில் வெளிச்சம் தெரிந்த இடத்தை நோக்கி தலைதெறிக்க ஓடினாள். பின்னால் வழிபறி கொள்ளை கும்பலும் விரட்டி வந்தனர். அவள் செல்ல செல்ல வெளிச்சம் வந்த இடம் தூரமாகிக் கொண்டே சென்றது. இறுதியில் அந்த வெளிச்சம் ஐயனார் கோவிலை வந்தடைந்தது. அந்த பெண் கோவில் கதவை தட்டி, ஐயனாரே, இந்த அபலை பெண்ணை காப்பாற்றும் என்று அபயக்குரல் எழுப்பியபடி உள்ளே சென்று அடைக்கலமானார். அந்த பெண்ணை பின்தொடர்ந்து வந்த கொள்ளை கும்பலும் கோவிலுக்குள் நுழைந்தனர். அப்போது அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. கோவிலுக்குள் சென்ற கொள்ளையர்கள் ஒவ்வொருவராக தங்களது கை கால்கள் முடங்கி செயலிழந்து மயங்கி கீழே விழுந்தனர். கோவிலுக்குள் நடந்த இந்த சம்பவம் பற்றி கோவில் நிர்வாகிக்கு கனவில் காட்ட அவர் உடனே கோவிலுக்குள் ஓடோடி வந்துள்ளார். கோவிலுக்குள் இளம்பெண் இருந்ததையும் கோவில் வளாகத்தில் கொள்ளையர்கள் மயங்கி கிடந்ததையும் கண்டு தனது கனவில் கண்ட காட்சிகள் உண்மை என்பதை யூகித்துக் கொண்டார். பின்னர் ஐயனார் கோவில் விபூதியை கொள்ளையர்கள் மீது பூசியதும் அவர்கள் சுயநினைவு வரப்பெற்று செய்த தவறுக்கு வருந்தி ஐயனாரிடம் மன்னிப்பு கேட்டனர். அபலை பெண்ணின் மானத்தை காத்து அவளை தாக்க வந்த கொள்ளையர்களையும் சிறை வைத்து அவர்கள் வெளியே சென்று விடாமல் காவல் காத்ததால் ஐயனார் சிறை காத்த ஐயனார் என்று அழைக்கப்பட்டார். மேலும் இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றும் சிறை காத்த ஐயனார் கோவிலில் நடந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. முன்னொரு காலத்தில் விவசாயி ஒருவருக்கு செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை விதித்து மன்னர் தீர்ப்பு வழங்கினார். அந்த விவசாயி ஐயனாரிடம் உள்ளம் உருகி அபாண்டமாக தன் மீது சாட்டப்பட்ட குற்றத்தை நீக்கி தன் உயிரையும் காக்கும்படி வழிபட்டார். விவசாயியின் தலையை வெட்டி தண்டனையை நிறைவேற்ற சிறை காவலர்கள் ஆயத்தமானார்கள். அப்போது திடீரென உண்மையான குற்றவாளியை ஒருவர் இழுத்து வந்து மன்னர் முன்பு நிறுத்தினார். விசாரணையில் விவசாயி குற்றமற்றவர் என தெரிய வந்தது. மனித வடிவில் உண்மையான குற்றவாளியை மன்னர் முன்பு நிறுத்தியவர் சாட்சாத் ஐயனார் தான் என்று அவரது பெருமையை பக்தர்கள் இன்றும் கூறி பரவசப்பட்டுக் கொள்கின்றனர்.
நீதிமன்ற வழக்குகளில் வெற்றியை தேடித்தரும் வல்லமை மிக்கவராக சிறை காத்த ஐயனார் திகழ்வதாக இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மனதார மகிழ்கின்றனர். சிறை காத்த ஐயனார் கோவில் சன்னதியில் விநாயகர், ஸ்ரீ வீரபத்திரசாமி, காமாட்சியம்மன், பேச்சியம்மன், சங்கிலி கருப்பணசாமி, சப்த கன்னியர்கள், காட்டேரியம்மன், ஞாழி சன்னதி, சித்தர், மாமுண்டீஸ்வரி, பெரியண்ணசாமி, காத்தவீரியன், மதுரை வீரன் ஆகிய தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. சங்கிலி கருப்பணசாமி சன்னிதானத்திற்கு சென்று வேண்டினால் புத்திர தோஷம், திருமண தடை ஆகியவை நீங்குகிறது. மேலும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை கருப்பண்ணசாமி சன்னதியில் துண்டு சீட்டில் எழுதி கட்டினால் 3 மாதத்திற்குள் அது நிறைவேறுகிறது என்கின்றனர் பக்தர்கள். மேலும் அம்பாளுக்கு 7, 9, 21 என்ற எண்ணிக்கையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேறுகிறது என்கின்றனர் சிறை காத்த ஐயனார் கோவிலுக்கு வழக்கமாக வரும் பக்தர்கள்.